ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மனோகர் இருந்துட்டு கண்டிப்பாக வந்து மல்லி நான் உங்களுக்காக வந்து சாட்சி வந்து சொல்லி சொல்கிறதுக்காக வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து சொல்லி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு வந்து இருக்கோம். ஆனால் வந்து அவர் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து யாருமே வந்து அந்த ஃபேமிலியில் வந்து அவங்க வந்து மதிக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லி சொல்லும்போது, எனக்கு வந்து நான் ஒரு கஷ்ட காலத்தில் வந்து இருந்தபோது நீ தான் வந்து மல்லி என்னை வந்து மதித்த, என் மாப்பிள்ளை தான் வந்து என்னை வந்து மதித்தார். அவருக்கு வந்து ஒரு சுமைன்னா அந்த சுமையை வந்து நான் வந்து இறக்கி வைக்கிறதுக்காக கண்டிப்பாக வந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் மனோகர் வந்து சொல்லி சொல்ல போகிறாருன்னு நினைக்கிறேன். அப்படி மட்டும் சொல்லிட்டாரு. ரொம்பவே வந்து சந்தோஷப்படக்கூடிய ஆள் வந்து நம்மளாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து விஜய் வந்து வெளியே வந்துடுவார். அதுக்கப்புறம் வந்து வெண்பா இருந்துட்டு லண்டன் போகிறத வந்து கேன்சல் ஆகிடும். அந்த கதிரேசன் நிஷா கிட்டேருந்து வந்து அந்த டார்ச்சரை வந்து தாங்க முடியாமல் வந்து தப்பிச்சிடுவாங்க. அப்படி வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமான ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியும் வந்து இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து மனோகரை வந்து வளைச்சி போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. நான் வந்து காசு பணம் வந்து தரேன், நீ வந்து அந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தன்னுடைய அக்கா பொண்ணை வந்து எப்படியாச்சும் வந்து தடுத்து நிறுத்தணும், இல்லை தங்கச்சி புருஷனை வந்து எப்படியாச்சும் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எண்ணங்கள் வந்து நிறைய வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து எப்படியாச்சும் வந்து ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு முடிவோடு தான் வந்து இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறு பக்கத்தில் வந்து ரஞ்சிதாவும் வந்து என்னுடைய அப்பா தானே, என்னுடைய அப்பா வந்து நான் வந்து சொல்லி சொன்னால் வந்து கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா வந்து ரா ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் வந்து பேசுகிறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. அப்படி வந்து அவங்க வந்து பேசிட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து மொத்தமாகவே வந்து முடிச்சு விட்ருவாங்க. ஏன்னா வந்து எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து நம்ம வந்து சாதிக்க பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து நினச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களை வந்து வெளியே வந்து கொண்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாவையும் வந்து அந்த வீட்டிலேருந்து வந்து கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் வந்து கொடுத்துட்டு வந்து வந்தாங்க அந்த ஜெயிலில் இருந்துட்டு. அது இல்லாமல் இப்போ வந்து ஜெயிலில் இருக்கிற அந்த வார்டன் கூட வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மல்லிக்கும் அந்த பாப்பாக்கும் வெண்பாக்கும் ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. இதுவே வந்து நமக்கு வந்து பெ கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு. எப்படியாச்சும் வந்து இவர் பக்கம் வந்து எந்த ஒரு குற்றமும் இல்லை, இவர் வந்து ஒரு நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜட்ஜு வந்து தீர்மெண்ட் வந்து கொடுக்கணும், ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய கருத்து. அதை மட்டும் வந்து கொடுத்துட்டாங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷப்படக்கூடிய ஆள் வந்து நம்ம வெண்பாவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டங்கள் டாடா நீங்கள் எந்த இல்லாமல் என்னால் வந்து நிம்மதியாக வந்து இருக்க முடியல, என்னால் வந்து க என்னது சரியாக வந்து தூங்க முடியல, சாப்பிட முடியல, சிரிக்க முடியல, வேதனைப்பட முடியல. எனக்கு வந்து நீங்கள் வந்து அந்த சின்ன வீடு, நான் வந்து கார் கேட்க மாட்டேன், ஐஸ்கிரீம் கேட்க மாட்டேன், வே வகை வகையாக வந்து ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் ஃபுட்டு, இந்த மாதிரியெல்லாம் வந்து எதுவுமே வந்து கேட்க மாட்டேன். நீங்களும் மல்லி அம்மாவும் இருந்தால் மட்டும் வந்து எனக்கு வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து அழகாக வந்து சொல்லிட்டாங்க, சூப்பர் வெண்பா, இதுக்கப்புறமும் வந்து உன்னை வந்து நான் அவங்க வந்து கஷ்டப்படுத்தணும்னு வந்து விரும்பலை, கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து உன்னை வந்து கஷ்டப்படுத்த மாட்டோம், எப்படியும் வந்து நான் வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து வெளியே வந்துடுவேன். அது இல்லாமல் மல்லியம்மா வந்து இருக்கும்போது நீ வந்து தைரியமாக வந்துரு, நீ வந்து வெளியே தானே இருக்க, வெளியே வந்து ஜாலியாக இரு, அவங்க கொடுக்குறதெல்லாம் வந்து நீ வந்து நல்லா டைமுக்கு டைமுக்கு வந்து சாப்பிடு. ஆனால் வந்து எனக்கு வந்து பயமாக இருக்குது, அவங்க வந்து கொடுத்து ஏதாச்சும் வந்து பண்ணிவிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் வந்து பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலும் நீ வந்து டைம் டைமுக்கு வந்து கரெக்டாக வந்து சாப்பிட்டா மட்டும்தான் வந்து நீ வந்து தெம்பாக வந்து இருக்க முடியும். அவங்க வந்து லண்டன் கூட்டிகிட்டு போகிறேன், துபாய் கூட்டிகிட்டு போகிறேன், மலேசியா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதை தான் வந்து விட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து கண்டிப்பாக வந்து எங்கேயும் வந்து கூட்டிகிட்டு போக முடியாது. அதுக்கு வந்து நீ வந்து இடம் கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் அதுக்கப்புறம் மல்லியும் வந்து நிறையவே வந்து சொல்லி அனுப்பிச்சாங்க. வெண்பாவும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க. இப்போ வந்து மனோகர் கிட்ட வந்து பேசுகிறதுக்கு வந்து யார் யார் வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரவிந்தும் மல்லியும் தாங்க. அரவிந்தும் மல்லியும் தான் வந்து கண்டிப்பாக வந்து போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து பேசி எப்படியாச்சும் வந்து கன்வின்ஸ் வந்து பண்ணணும். இந்த விஷயத்த வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மல்லி வந்து இந்த கேஸில் வந்து தேவசேனா வந்து இழுத்து விட்டுட்டா, இந்த தேவசேனா வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் எனக்கு எதிராக வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து தூண்டி விடுவா. அதுக்காக அந்த ஆதாரங்கள் சாட்சிகள் வந்து ஏதாச்சும் வந்து தேடுறதுக்கு வந்து ரெடி பண்ணுவாங்க. அப்படி வந்து யார் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்கறதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த மல்லியை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் வந்து போதும், அவள் வந்து எங்கெங்கே போகிறா என்னென்ன பண்ணுறா அப்படின்றதெல்லாம் வந்து தெரிய வந்ததுன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து கண்டிப்பாக வந்து இந்த கேஸில் வந்து வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. இதை முதல்ல வந்து கதிரேசன் கிட்டேயும் நிஷா கிட்டேயும் வந்து சொல்லி ஆகணும். இப்படி தான் வந்து ம மல்லிக்கு வந்து ஒரு லாயர் வந்து கிடைச்சிட்டாங்க. அவங்க வந்து கிடைச்சது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தே தேவசேனா தேவசேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுமே வந்து நம்ம கதிரேசனுக்கும் வந்து ரொம்ப வந்து பக்குன்னு வந்து தூக்கி போடுது. என்னது அவங்களா, அவங்களன்னா வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னடா இது, தேவசேனா வந்து அவ்வளோ பெரிய லாயரா, அவ்வளோ பெரிய இதுவா, அவங்க வந்து முடியவே முடியாது, ரொம்ப கிரிட்டிக்கல் அப்படின்னலாம் வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி நேரத்தில் தான் வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்கள வந்து கேட்டு தான் வந்து இவங்க எல்லாமே வந்து பதறாங்கன்னா அப்போ முன்பகை வந்து ஏதோ ஒன்று இருக்குது, அதனால தான் வந்து ப பதறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து தெரிய வருதுங்க. ரொம்பவே வந்து சந்தோஷம். முன்பகையும் வந்து இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கேஸில் வந்து அவங்க வந்து வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அப்போ தான் தேவசேனா வந்து அவங்க மேலே இருக்கிற பழியெல்லாம் வந்து இந்த கேஸை வச்சு நம்ம வந்து தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. நினைக்கிறது மட்டும் இல்லைங்க, என்னங்க சான்சஸ், இது தாண்டா வந்து உண்மை, இது தாண்டா நான் இதை இந்த கேஸை வச்சு நான் வந்து உன்னை வந்து எப்படி வந்து அட்டாக் பண்ணுறேன்னு மட்டும் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம என்னது தேவசேனா வந்து சபதம் வந்து ஏற்கனவே வந்து இந்த கேஸ் வந்து என்னுடைய கேஸ் அப்படின்னு வந்து நம்ம தேவசேனா வந்து சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து ரொம்ப கவலைப்படவே தேவையில்ல. தேவசேனா சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபாலோ பண்ணால் மட்டுமே வந்து போதும். இந்த கேஸில் வந்து ஈஸியாக வந்து நம்ம தேவசேனாவும் அதுக்கப்புறம் விஜய் இவங்க எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே ஏகப்பட்ட எக்கச்சக்கமாக வந்து இருக்குங்க. அதை வந்து நீங்கள் வந்து தவிர்க்காமல் தேவசேனா வந்து சொல்லி சொல்கிறத நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அது இல்லாமல் விஜய்க்கு வந்து நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் வந்து கொடுத்துட்டே இருங்க. அன்னபூர்ணி வந்து ஏதாச்சும் வந்து இதில் வந்து ஒரு கிறுக்கல் முறுக்கல் வேலையை வந்து பண்ணாதான் அந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கு எதிராக இந்த ஒரு சாத்தியமெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, சி you, tata.